அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா இறந்து 10 வருஷம் கழிஞ்ச பிறகுதானோ அப்பாவுக்கு புத்தி வந்தது. பொண்ணே மகளை கட்டி கொடுத்து மகனா எனக்கு இவ்வளவு வயசு ஆயிடுச்சு. இதெல்லாம் அவருக்கு ஒரு கவலையும் இல்லையா? அப்பாவோட கல்யாண விஷயத்த பற்றி பெரியப்பா சொன்னப்போவே எதிர்த்தேன். வெளியே போக மக்களுக்கு வெட்கப்பட வேண்டிய நிலை. அப்போதான் அப்பாவோட இரண்டாவது கல்யாணம். இவருக்கு இது என்ன கேடு? இரண்டாவது கல்யாணத்தை பற்றி கேள்விப்பட்ட தொடக்கம்பு முதல் பைத்தியம் பிடித்த மாதிரி நிறைய சண்டை போட்டேன். அப்பா கல்யாணம் பண்ணினா இந்த வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்று சொன்னேன். டேய் பையா, நீயும் பொண்ணும் சின்ன குழந்தைகளா இருக்கும்போதே உங்க அம்மா போயிட்டாங்க. அப்போ உங்களுக்காக அவர் வேற ஒரு வாழ்க்கைய கூட விரும்பாமல் வாழ்ந்தாரு. இப்போ அவருக்கும் ஒரு வாழ்க்கை வேண்டாமா? பொண்ணு கல்யாணம் கழிஞ்சு போயிட்டா, நாளைக்கு நீயும் ஒரு வேலை கிடைச்சு போனா அவர் தனியா ஆயிட மாட்டாரா? நீங்க எல்லாரும் தானே அப்பாவோட மனசை புரிஞ்சுக்க வேண்டியவங்க. ஆனா நீங்களே இப்படி பின்னாடி நின்னா? பெரியப்பா கூட அப்பாவை ஆதரிச்சு பேசுனதை பார்த்தப்ப நிறைய எதிர்த்தாலும் மனசு இல்லாத மனசோட ஒரு முனகல் கொடுத்தேன். ஆனா ஒரு நிபந்தனை. இனி இங்க வர்றவங்க 4 நாள் கழிச்சு அம்மா மாதிரி ஆகி அதிகாரம் காட்டவோ என் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடவோ நின்னா என் சுபாவம் மாறிடும். சொல்லிடுங்க. அவங்க அப்பாவோட விஷயங்களை பார்த்தா போதும். அது ஒரு எச்சரிக்கையா இருந்தது. பெரியப்பாவும் அதை கேட்டு தலையாட்டி சம்மதிச்சாரு. பெரியப்பா தான் பொண்ணையும் சம்மதிக்க வச்சவரு. அப்படியே அப்பாவோட கல்யாண நாள் வந்தது. பெரியப்பா நிறைய வற்புறுத்தினார். பள்ளிவாசல்ல ஒரு நிக்காஹு தானே, வேற யாரும் இல்ல, நீ கூட வரலன்னா எப்படி என்றெல்லாம். ஆனா எனக்கு ஒரே வார்த்தை தான் இருந்தது. அப்பாவோட இரண்டாவது கல்யாணத்துக்கு வர்றதுக்கு என்ன கிடைக்காது. அப்படியே கல்யாணம் முடிஞ்சு அவங்க கைய பிடிச்சு அப்பா வீட்டு முற்றத்துக்கு வரும்போ உள்ளே ஓடி வந்த பெரியப்பா, அவங்க வந்துட்டாங்க, நீ கொஞ்சம் வெளியே வந்துட்டேன்னா அப்படின்று கேக்கும்போ நான் புச்சத்தோடு நின்னேன். வெளியே வந்து வரவேற்க அவங்க கட்டிலம்மாவும் இல்லையே, அப்பாவோட வீட்டு விஷயங்களை பார்க்க ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான். என் வார்த்தைகளை கேட்டப்போ பெரியப்பாவுக்கு கோபம் வந்திருந்தது. ஆனா அப்படி ஒரு சந்தர்ப்பம் ஆனதால கத்தாமல் முற்றத்துக்கு போனாரு. எப்படியோ அப்பா கட்டி கொண்டு வந்தவளாச்சே, அந்த உம்மாச்சிய ஒரு தடவை பார்க்கலாம்னு நினைச்சு பின்னாடி நானும் ஹாலுக்கு போனப்போ அப்பாவோட வந்தவளை பார்த்து என் கண்கள் விரிஞ்சு தொண்டை வறண்டு போன மாதிரி, இதுதான் அப்பா கட்டின பொண்ணா என்று சந்தேகத்தோடு ஒரு தடவை பார்த்தேன். ஆமாம், இதுதான் என் பொண்ணே என்று மனசுல நினைச்சப்போ உடம்பு முழுக்க ஒரு உணர்வு. 55 வயசான அப்பாவோட ஒரு 50 வயசு பொண்ணை எதிர்பார்த்திருந்தேன். ஆனா முன்னால நிக்கிறவளுக்கு ஒரு 35 வயசு இருக்கும்.
மனசுல இருந்த சிந்தனை கட்டுவிடப்பட்டு நிக்கிற நேரம் முன்னாடி போனவள் என்னை பார்த்து ஒரு புன்னகை புரிஞ்ச மாதிரி தோணுச்சு. பின்னாடி அவளோட இருப்பு எல்லாம் என் தூக்கத்தை கெடுக்க ஆரம்பிச்சிருந்தது. ஒரு தடவை கிடைச்சிருந்தான்னு நிறைய தடவை தோணுச்சு. ஒரு முட்டல் கொடுத்தா திறந்துடுமோன்னு மனசு சொல்லிக்கிட்டாலும் தப்பா ஆயிடுமோன்னு நினைச்சு எல்லாம் உள்ளுக்குள்ளே ஒதுங்கினேன். இரண்டாம் உம்மாவை பிறந்தபடி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு செஞ்சது குளியறையில் செட் பண்ணின மொபைல் கேமராவில் இருந்தது. அவள் குளிக்க முன்னாடி எல்லாம் செட் பண்ணி வெளியே வந்தப்போ இரவு பார்த்து ரசிக்க இரண்டாம் உம்மாவோட நிர்வாணம் தான் மனசுல நிறைஞ்சு ஆடியது. பார்த்த நாள் முதல் கவர்ந்த அவளோட உருவம் என் உணர்ச்சிகளை தூண்டப் போகுதுன்னு நினைச்சப்போ என் உடம்புல ஒரு குளிர்ச்சி போர்த்தியது. வீடியோ கையில கிடைச்சா பின்னாடி மனசுல கணக்கு பலவிதமா இருந்தது, அவளை அடையறது உட்பட. ஆனா நடந்ததெல்லாம் எதிர்பார்த்ததுக்கு நேர் எதிரா இருந்தது. குளிக்க பாத்ரூமுக்கு போனவள் சீக்கிரமே வெளியே வந்து என் ரூமை நோக்கி வரும்போ நான் பார்த்தேன். அவள் கையில நான் செட் பண்ணி வச்ச மொபைல் போனும். அதை எடுத்துக்கிட்டு என் ரூமை நோக்கி வருது. மனசுல உரைச்சப்போ உள்ளுக்குள்ள ஒரு பயம். அவள் இத அப்பா கிட்டம் சொன்னா பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். அதுக்கு முன்னாடி அவளை மிரட்டி நிறுத்தலாம்னு நினைச்சு கதவு பக்கம் ஓடி போனப்போ முன்னாலே அவதான் நின்னா. என்ன இது ரஹீமே என்று அவள் மொபைலை என்னை நோக்கி நீட்டிக்கிட்டு கேக்கும்போ ஒண்ணுமே தெரியாதவன் மாதிரி ஆச்சரியப்பட்டேன். ஆ, இது என் மொபைல இல்லையா? இது எங்கே இருந்து கிடைச்சது? இங்க தேடாத இடமே இல்லை என்று சொல்லி அந்த மொபைலை வாங்க முயற்சிக்கும்போ அவள் கையை பின்னுக்கு இழுத்துக்கிட்டு என் முகத்தை ஒரு பார்வை பார்த்தா. கேமராவை ஆன் பண்ணி குளியறையில வச்ச போனை இங்க தேடினா கிடைக்குமா ரஹீமே? கலக்கல், நான் இங்க வந்த அந்த நிமிஷம் முதல் எனக்கு ஒரு மகன் இருக்குன்றுதான் மனசுல நினைச்சு பழக்கினேன். ஆனா நீ என்னை பார்க்க ஆசைப்பட்டது என்று சொல்லும்போ அவள் வார்த்தைகள் கொஞ்சம் தடுமாறின. நீ என்னை எப்படி ஏத்துக்க முடியுதுன்னு புரிஞ்சு போச்சு. அதனால நீ ஆசைப்படுறது என்னவோ அது நடக்கட்டும், நான் ரூமில் இருப்பேன் என்று சொல்லி அவள் திரும்பி நடக்கும்போ ஆயிரம் பூத்திரி ஒன்னா எரிஞ்ச பிரதிபலிப்பு மாதிரி இருந்தது ரஹீமோட மனசு. இவ்வளோ சீக்கிரம் காரியம் சரியாகும்னு நினைக்கவே இல்லை. இல்லைனாலும் இந்த வயசுல அவளுக்கும் இருக்காதா உணர்ச்சிகள்? நான் வேகமா கல்ஃப் ஸ்டே எஸ்பி கல்ஃப் ஃப்ரே ஒரு நீட்டி அடிச்சேன். உடம்புல ரதி உலகத்து சுகந்தத்துக்கு இடம் பெருசுதானே. பின்னாடி அவள் போன பின்னால அப்பாவோட ரூமை நோக்கி நடந்தேன். மெதுவா சார்ந்த கதவை திறந்து உள்ள போனப்போ அவள் தலைமுடிய சீவி ஒதுக்கிக்கிட்டு இருந்தா. அம்மா போடுற அதே சேலையில இருந்தா. வா வந்து உட்கார் அப்படின்று அவள் என்னை உள்ளே அழைக்கும்போ என்னமோ இதுவரைக்கும் இல்லாத ஒரு தயக்கம். இருந்தாலும் நான் அந்த கட்டிலில் உட்கார்ந்தேன். இதுக்கு முன்னாடி அம்மாவோட மட்டும்தான் அந்த கட்டிலில் உட்கார்ந்திருக்கேன்.
மெதுவா கண்ணை தூக்கி பார்க்கும்போ அவள சுவர்ல தொங்க விட்ட அம்மாவோட போட்டோவை ஒரு தொடச்சு டேபிளில் வச்சா. இப்போ தாமதிக்க வேணாம் ரஹீமே, நீ ஆசைப்பட்டது எதுவோ அது நடக்கட்டும் என்று அவள் தயக்கமில்லாமல் சொல்லும்போ முதல் முறையா எனக்கு வித்தியாசமான ஒரு மடி தோணுச்சு. உங்க அப்பாவோட கையை பிடிச்சு நான் இந்த ரூமுக்கு வரும்போ அது உங்க அம்மாவா கூட இருந்தது. உங்க அம்மா மாதிரி என்னால ஆக முடியலனாலும் உங்க அம்மாவோட மார்பகங்களை பார்த்து நீ இப்படி ஆசைப்பட்டிருக்கியா ரஹீமே? பார்க்கலையா இந்த போட்டோவை? இவங்க முன்னாடி வச்சு இவங்க பாதி வழியில விட்டுட்டு போன இடத்த ஏத்துக்க வந்தவளை பார்த்து உனக்கு இப்படி ஒரு உணர்ச்சி வரணும்னா உங்க அம்மாவை பார்த்து உனக்கு இப்படி தோணி இருக்கணும். உன்னை ஆறுதல் படுத்த மார்போடு சேர்த்து அணைக்கும் போ அந்த மார்பு உன்னை ஆசைப்படுத்தணும்னா அம்மான்னு சொல்லற வார்த்தை உனக்கு ஒரு காலும் முழுமையா இருக்காது. உன்னோட சேர்ந்து படுக்கும் போ நீ ஆசைப்படுற பொண்ணோட வெப்பம்தான் உங்க அம்மா கிட்டமிருந்து உனக்கு கிடைச்சது அப்படின்னா அதே வெப்பம் உனக்கு என் உடம்புல கிடைக்கலாம். அவள் சொல்லற வார்த்தைகளுக்கு முன்னால் ஒன்னும் பேச முடியாமல் தொண்டை வறண்டு நிற்கும் போ அந்த வார்த்தைகள் இன்னும் நெஞ்சில் குத்தின. பொண்ணுன்னு சொல்லற வார்த்தைக்கு நீங்க பார்க்கிற அர்த்தம்தான் ரஹீமே இந்த நாட்டோட சாபம். உன்னை மாதிரி வயசுக்கு வந்த ஒரு ஆண் குட்டி இங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வந்தேன்னா உனக்கு நினைக்கலாம் ஒரு பொண்ணு ஆசைப்படுறது அன்பையும் பாதுகாப்பையும் கூடன்னு. அப்ப ரெண்டாவதா கட்டினவள அம்மாவா ஏத்துக்க வேண்டியவள வேலைக்காரியா பாரு. ஆனா ஒரு பொட்டவளா பார்க்காத. உன்கிட்டிருந்து நான் ஆசைப்பட்டது ஒரு மகனை, என்கிட்டிருந்து நீ ஆசைப்பட்டது வெறும் ஒரு பொண்ணோட வெப்பத்தை. ஒரு காலும் சேர்ந்து அணைக்க முடியாத இரண்டு திசைகள். அதனால உன் ஆசை இன்னும் அதுதான்னா அந்த கதவை சாத்திடு. சாட்சியா உங்க அம்மா இருக்காங்க இங்க. பெத்த அம்மாவோட முளை குடிச்சு வளர்ந்தவன் போட்டு வளர்க்க வந்தவள ஆசைப்படுறது தப்பான கண்ணுல இருந்தா. அவள் பேசி முடிக்கும்போ என் கண்கள் நிரம்பி இருந்தன. என் தப்பு எவ்வளவு பெருசுன்னு உணர்ந்த நிமிஷம் மன்னிப்பு என்ற வார்த்தையால கூட கழுவி தொடைக்க முடியாத அழுக்கு நிறைஞ்ச மனச சபிச்சுக்கிட்டு அவளுக்கு முன்னால் கை கூப்பும்போ அந்த கையை இறுக்கமா பிடிச்சவள் என் கண்கள் நிரம்பியதை பார்த்து ஒரு புன்னகை செஞ்சா. எல்லாத்தையும் மன்னிக்க முடிஞ்ச அம்மாவோட புன்னகைய பார்த்த மாதிரி. மெதுவா அவள் என்னை நெஞ்சோடு சேர்த்து அணைச்சப்போ நான் அவள் மார்போடு ஒதுங்கினேன். ஆனா அங்க எனக்கு தோணினது உணர்ச்சி இல்லை, அம்மாவோட அன்பை அனுபவிச்ச மாதிரி ஒரு குளிர்ச்சி. அம்மாவால மட்டுமே கொடுக்க முடியற அன்போட குளிர்ச்சி. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்ம எல்லாரோட உம்மாக்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும். நம்மகிடமிருந்து மரணிச்சு போன உம்மாக்களுக்கு அல்லாஹு சொர்க்கத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.